ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சந்தோஷமான விஷயம், நம்ம தலைச்சேரியிலேருந்து மாகி kozhikode பைபாஸில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பெட்ரோல் பங்க் திறந்துருக்காங்க. இந்த பைபாஸ் வந்து ரொம்ப நாளாக ஆச்சு. ஆனால் அங்கே எந்த ஒரு பெட்ரோல் பங்க் இல்லாத காரணத்தினால பெரிய பெரிய ஹெவி ட்ரக் ஆகட்டும், லாரி, அதே போல் கார், பைக்ஸ் ஆகட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா பழைய மாகி ரோட்டில் போயிட்டு தான் பெட்ரோல் அண்ட் டீசல் போட்டுட்டு இருந்தாங்க. இது கரெக்டாக பல்லூர் எக்ஸிட் சர்வீஸ் ரோடு இருக்குல்ல, அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர் பிரிட்ஜு பார்க்க முடியும். அங்கே பார்த்தீங்கன்னா ரைட்டு லெஃப்ட்டில் நமக்கு அண்டர் பாஸ் ரோடு வரும். நீங்கள் அது கீழே போயிட்டு பெட்ரோல் டீசல் போட்டுக்கிட்டு திரும்ப சர்வீஸ் ரோட்டில் ஏறிக்கலாம். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பாண்டிச்சேரியில் பெட்ரோல் போடுவோம் பார்த்துருக்கீங்களா? ஒரு லிட்டருக்கு 13 ரூபா 14 ரூபா குறையும். அதே போல் தான் தலைச்சேரி மாகி kozhikodeலேருந்து ஹெச்பி பெட்ரோல் பங்கில் பார்த்தீங்கன்னா அதே 13 ரூபா 14 ரூபா லிட்டருக்கு குறையும். நீங்கள் ஹெவி ட்ரக்குக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டேங்க் ஃபில் பண்ணுறீங்க அப்படின்னா 3500 டு 4000 வரைக்கும் குறையும். இதை வந்துட்டு உங்கள் டிரைவர் குரூப்ஸுக்கும் டிரைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நிறைய ஹெவி ட்ரக்கர் பார்த்தீங்கன்னா இது தெரியாமல் திரும்ப பழைய மாகி ரோட்டில் போயிட்டு போட்டிருக்கிறதுனால, பெட்ரோல் போடுறது டீசல் போடுறதுனால அவங்களுக்கு அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகுது. அமௌண்ட்டை குறைக்கலாம் இல்லையா, இது தெரிஞ்சதுனால. ஸோ 13 ரூபா லிட்டர் குறையுது அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ சேவ் பண்ணலாம் ஒரு டேங்க் ஃபில் பண்ணுறப்ப. அதனால நம்ம இந்த ஹெச்பி பெட்ரோல் பங்க் பார்த்தீங்கன்னா பயன்படுத்திக்கோங்க.